இதுக்குள்ள தண்ணி நிறைஞ்சிட்டு தான் இந்த நாட்கள்ல. இங்க பாரு.
இங்க அசையுது.
ஓ.
அங்க பாரு.
இது புயல்.
ஆ?
புயல் மாதிரி.
புயல் மாதிரி தானே?
இங்க, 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 இதால, இங்க பாருங்க.
என்ன லைட்டா எனக்கு தெரிஞ்சிருமோ?
இங்க, இங்க.
சுழி, சுழி, கேட்டை மூடு.
போட்டெல்லாம்.
ஐயோ, ஐயோ, ஐயோ. ஆண்டவனே, முருகா.
ஓ, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு போறியே.
கேட்டு, கேட்டு.
போ, போ, போ.
ஐயா, ஐயா, தண்ணி மேல இழுக்குது சுழி. இதோ பாருங்க, நீட்டுக்கு போகுது மேல எல்லாம்.
Wow. Bella doing. தா, தா, போடுதா, போடுதா. பெரியப்பா கோலடி.
எவ்வளவு தூரத்துக்கு பாருமா, ஐயா, நீட்டா ஊசியா இழுக்கிற மாதிரி.
என்னது ரவி? இங்க இருக்கு பெரியப்பா. பெரியப்பா வட்டாக்கி. தண்ணியில.
நான் உடப்பு ஆண்டிமுனை கரக்கடை கந்தசாமி கோயிலடி கரக்கடை வீதியில் இருக்கோம். நேற்று இருந்தாப்புல ஒரு சூறாவளி வந்து எங்களோட வீட்டையும் தாக்கி, அங்கே போட்டு தெப்பமெல்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து சரியான ஓடு எல்லாம் சீரழிஞ்சிட்டு, எல்லாம் உடஞ்சிட்டு, ஜிஎஸ் வந்து பார்த்துட்டு போனார். எனக்கு யாருமே இல்லை, இந்த உதவியை செஞ்சு தாங்க. நான் கஷ்டப்பட்ட ஆள். பிள்ளையெல்லாம் என்ன கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டு எனக்கு இருக்க ஒரு இடமும் வெளியே ஓட இயலாது. அவ்வளோ மின்னலும் காற்று, பிள்ளையும் கட்டிலில் படுத்து கிடந்துச்சு. அவ்வளவும் சீரழிஞ்சிட்டு உடம்பு தண்ணி வீட்டுக்குள்ளே எல்லாம் இருக்க இடம் இல்லாமல் இந்த பக்கத்து ஊர்லேருந்து கிடந்த ஓட்டுகள் எல்லாம் போட்டு தந்தாங்க. எனக்கு இதுக்கு ஒரு உதவி தான்.